அப்டேட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தனுஷுடைய அடுத்த திரைப்படம் சேகர் கம்முலாவுடைய டைரக்ஷனில் திருப்பதியில் இன்னைக்கு வரைக்குமே ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. இதுக்கப்புறம் அவங்களுடைய அடுத்த ஷெட்யூல் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மும்பையில். அதுக்கான ரீசன் என்னென்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த படம் ஒரு பொலிட்டிக்கல் பேக்ட்ராப்பில் இருக்கக்கூடிய ஒரு கேங்ஸ்டர் படம். அது மட்டும் இல்லாமல் இந்த பேக்ட்ராப் எதை பேஸ் பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா மும்பையை பேஸ் பண்ணி தான். அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம் தாராவி. அந்த தாராவியில் நடக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி தான் இந்த படம் பேச போகுது. அதனால் இந்த படத்துடைய டைட்டிலே தாராவி அப்படின்றதான் வச்சுருக்காங்கன்றது இப்போ நம்ம கிடைச்ச அப்டேட். இது மட்டும் இல்லாமல் இந்த செகண்ட் ஷெட்யூலில் ரஷ்மிகா மந்தனாவும் கலந்துக்க போகிறாங்க அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்த செகண்ட் ஷெட்யூல் அப்படின்றது பிப்ரவரி ரெண்டாவது தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்த ஷெட்யூலில் நாகார்ஜுனாவும் கலந்துக்க போகிறாரு அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் கமல்ஹாசனுடைய தக் லைஃப். இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ வரைக்குமே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. அடுத்த ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் எங்கே போக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செர்பியா, ரஷ்யாவுக்கு போக போகிறாங்க இந்த டீம் மெம்பர்ஸ். அதுக்கும் அடுத்த ஷெட்யூலில் தான் கமல்ஹாசன் அவர்கள் வந்து கலந்துக்க போகிறாரு. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் அவருக்கு ரெண்டு கெட்டப் இருக்கும். ஒரு கெட்டப்பில் நிறைய பியர்ட் வேணும் அப்படின்ற மாதிரி ஒன்று ட்ரை பண்ணுறாங்களாம். அந்த லுக்குக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சர்தார் பார்ட் டூ. இந்த திரைப்படத்துடைய பூஜை அப்படின்றது பிப்ரவரி ரெண்டாம் தேதி லாக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த படத்துடைய ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடக்க போகுது அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. கார்த்தியோடைய கரியரில் இந்த படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படின்றது நூறு கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் ஆனதுனால இந்த படத்துடைய செகண்ட் பார்ட் மேலே இருக்க எதிர்பார்ப்பும் மிகப்பெரிய அளவில் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் vidamuyarchi. இந்த படத்துடைய ஷூட்டிங் கரண்ட்டாக அசர்பைஜானில் நடந்துட்டு இருந்தது. அடுத்த ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் அவங்க சென்னையில் ஹைதராபாத் பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்காக அனிருத் அவர்கள் அஞ்சு சாங்ஸ் ஏற்கனவே போட்டு கொடுத்துட்டாராம். அதில் ஒரு சாங் பயங்கர மாசாக வேற லெவலில் இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. அந்த சாங் ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக யூடியூபோட சென்சேஷனாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா vidamuyarchiலேருந்து தொடர்ந்து அப்டேட்ஸாக வரப்போகுது. எப்போத்துலேருந்து அவங்களுடைய அப்டேட்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க பார்த்தீங்கன்னா பிப்ரவரி செகண்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ஆக்டர் yash அடுத்தவர் என்ன பண்ண போறான்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, டாக்ஸிக் அப்படின்ற படம் பண்ண போறான்னு சொல்லிட்டு. பட் அதுக்கப்புறமா ஹிந்தியில் ஒரு படம் பண்ண போறான்ற அப்டேட் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது ராமாயணா பேஸ் பண்ண கதை. அந்த கதையில ராவணன் கேரக்டர்ல yash தான் நடிக்க போறாரு. ஹீரோ கேரக்டர்ல உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச அனிமல் படத்தோடைய ஹீரோ ரன்பீர் தான் நடிக்க போறாரு. அந்த படத்துடைய ஹீரோவா அந்த படத்தோடைய ஹீரோயினா சாய் பல்லவி நடிக்க போறாங்க அப்படின்ற அப்டேட்டை நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்தோம். இப்போ ரெண்டாவது பாலிவுட் படத்துல அவர் இணைஞ்சிருக்காரு. இந்த படத்தோட ஹீரோ ஷாருக் கான், வில்லனா நம்மளுடைய yash நடிக்க போறாரு. இன்னும் இந்த படத்துக்கான டைரக்டர் லாக் பண்ணல அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் ஷாருக் கானுடைய கம்பெனி ரெட் சில்லிஸ் தான் பண்ண போறாங்க அப்படின்ற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் கார்த்தியோடைய இருபத்தி ஏழாவது படம் பிரேம்குமாருடைய டைரக்ஷன்ல பயங்கர விறுவிறுப்பா இந்த படத்துடைய ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இந்த படத்துக்கான டைட்டிலாக என்ன வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா மெய் அழகன் அப்படின்றத வச்சிருக்காங்க. இந்த படத்துடைய மெயின் வில்லனா அரவிந்த் சாமி அவர்கள் தான் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய ஃபீமேல் லீடாக சீரியல் ஆக்ட்ரஸ் சுவாதி கொண்டி தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய ப்ரொடக்ஷனை டூ டி என்டர்டைன்மெண்ட்ஸ் தான் பண்ணுறாங்க. இந்த படத்துடைய மியூசிக் கோவிந்த் வசந்தா பண்ணுறாரு. இந்த படத்துடைய ஷூட்டிங் கூடிய விரைவில் முடிய போகுது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய தினமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.